Praise the Lord. Welcome to my channel. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஆரோகண சங்கீதம் என்றால் என்ன? சங்கீதம் புத்தகத்தில் பதினைந்து ஆரோகண சங்கீதம் இருக்கிறது. சங்கீதம் நூற்று இருபது முதல் நூற்று முப்பத்தி நான்கு வரையிலான சங்கீதங்கள் ஆரோகண சங்கீதங்கள். தாவீது பாடின ஆரோகண சங்கீதங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நான்கு, நூற்றி முப்பத்தி ஒன்று, நூற்று முப்பத்தி மூன்று. சாலமோன் பாடின ஆரோகண சங்கீதம் நூற்று இருபத்தி ஏழு. மற்ற ஆரோகண சங்கீதத்தின் ஆசிரியர் குறிப்பிடவில்லை. ஆரோகண சங்கீதம் என்றால் கீழிருந்து மேலே ஏறுவது என்று அர்த்தம், அல்லது எருசலேமுக்கு பயணம் பண்ணுகிறவர்களின் சங்கீதம் என்றும் கூறுவார்கள். இதை திருவிவிலியத்தில் சீயோன் மலை திருப்பயண பாடல் என்றும் சொல்லுவார்கள். மலை ஏறுபவர்கள் பாடும் ஏறுவரிசை பாடல் என்றும் கூறுவார்கள். இஸ்ரவேலர்கள் எருசலேமுக்கு செல்லும்போது பண்டிகைகளை கொண்டாடுவதற்காக மலைகளில் ஏறி செல்லும்போது இந்த பாடல்களை பாடினார்கள். எருசலேம் பட்டணம் பெரிய மலைகள் மேல் இருந்தது. எருசலேம் பல மலைகளால் சூழப்பட்ட பட்டணம். உபாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின்படி வருஷத்தில் மூன்று தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் ஆண் மக்கள் எல்லாரும் எருசலேமுக்கு சென்று ஆசரிப்பார்கள். லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்தின்படி அவர்கள் அந்த பண்டிகையின் முறைமையின்படியே எருசலேமுக்கு போயிருந்தார்கள். பஸ்கா பண்டிகைக்கு குடும்பமாக போவார்கள். எருசலேம் பட்டணம் கடல் மட்டத்திலிருந்து பல அடிகள் உயரத்தில் இருப்பதால் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக சங்கீதம் நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பத்தி நான்கு வரையிலான சங்கீதங்களை பாடிக்கொண்டே ஏறுவார்கள். போகும் வழியிலே திருடர்கள் பயம், விலங்குகள் பயம் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் வீண் பேச்சை தவிப்பதற்கும் உற்சாகம் அடைவதற்கும் தேவனை புகழ்வதற்கும் பாடிக்கொண்டே ஏறுவார்கள். ஆரோகண சங்கீதம் நூற்றி இருபதாம் அதிகாரத்தில் என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று ஆரம்பித்து நூத்தி முப்பத்தி நான்காம் சங்கீதம் முடிகிற போது ஸ்தோத்திரத்தோடு, அதாவது நன்றியோடு முடிகிறது. சங்கீதம் நூற்றி இருபது உதவிக்கான ஜெபம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஆண்டவர் எங்கள் பாதுகாவலர். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு எருசலேமை புகழ்ந்து பாடுதல். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று இரக்கத்திற்கான ஜெபம். சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டவர் தனது மக்களின் பாதுகாவலர். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டவர் மக்களின் பாதுகாப்பு. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு விடுதலைக்கான ஜெபம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஆண்டவர் செய்த நன்மைகளை போற்றுதல். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதால் வரும் பயன்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்பது இஸ்ரவேலின் எதிரிகளுக்கு எதிரான ஜெபம். சங்கீதம் நூற்றி முப்பது உதவிக்கான ஜெபம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்று தாழ்மையான நம்பிக்கையின் ஜெபம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு தேவாலயத்தை புகழ்ந்து பாடுதல். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று சகோதர அன்பை பாராட்டி பாடுதல். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு ஆண்டவரை துதிப்பதற்கான அழைப்பு. நாம் எருசலேம் பட்டணத்திற்கு பயணம் போகாவிட்டாலும் பரம எருசலேமை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற நமக்கும் இந்த ஆரோகண சங்கீதங்கள் பொருந்தும். இந்த சங்கீதங்களை நாம் தியானித்து ஆண்டவரிடத்தில் உற்சாகம் அடைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.